ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த வேளையில கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். நீர் எங்களோடு கூட பேசுங்க. இந்த வசனத்தை ஆண்டவரே கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, சின்ன சாமுவேல் சொன்னது போல, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு, சவுல் உம்மை பார்த்து கேட்டோனுமாய் நான் என்ன செய்ய நீர் சித்தமாக இருக்கிறீர் என்கின்ற மனநிலைமையோடு வார்த்தையை கேட்கவும், வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத பகுதி அது ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை மறப்பதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன என்றால், நான் உன்னை மறப்பதில்லை. அநேக நேரங்களில் அநேக சூழ்நிலைகளில் நாம் யோசிக்கிற காரியம் என்ன? நம்ம என்னை ஆண்டவர் மறந்து விட்டாரா? நான் ஆண்டவர் சொன்னபடி தானே செய்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில அவருடைய சித்தத்தின்படி தானே நடக்கிறேன், நான் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கவில்லையே, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில நடக்கின்ற காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் என்னை மறந்து விட்டது போல இருக்கிறது என்று சொல்லி அநேக நேரங்களில் நாம் யோசிக்க கூடும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். நான் வேதத்திலிருந்து இரண்டு சம்பவங்களை உங்களுக்கு நான் மேற்கோள் காட்டி அதன் மூலமாய் ஆண்டவர் எப்படி மறவாதவராய் இருக்கிறார் என்பதை நாம் கண்டுகொள்ள அல்லது நாம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவராய் ஆண்டவர் என்ன செய்கிறார்? உங்களை மறப்பதில்லை என்று அவர் சொல்வது ஏதோ வாயின் வார்த்தை மாத்திரமல்ல, அது உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில அநேகர் சொல்வார், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு தேவையானதை எல்லாவற்றையும் செய்கிறோம், அது மாத்திரமல்ல நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம் என்று சொல்லி அநேகர் வாக்குகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் கொடுத்த வாக்குகளை அவர்களால் காப்பாற்ற முடியாமல் அநேக நேரங்களில் அவர்கள் உங்களை மறந்தவர்களாய் இருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் ஒரு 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 உதாரணத்தை என்ன சொல்கிறார் இங்கு சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஸ்திரியானவர் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அன்பு என்ன என்று சொல்லி பார்த்தோம் என்றால் அது தாயினுடைய அன்பா இருக்கிறது. தாயானவள் தன் பிள்ளையை பெற்றெடுத்து தன் பிள்ளையை வளர்த்து, அது மாத்திரமல்ல அந்த பிள்ளையை அவ பிள்ளை ஒரு நல்ல நிலைமைக்கு அடையும் போது தாய் எப்படி ஒரு சந்தோஷப்படுவாளோ, அதே வண்ணமாய் ஆண்டவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? அப்படிப்பட்ட தாயானவள் தன் பிள்ளையை மறந்தாலும் என்ன பண்ணுவதில்லை, நான் உன்னை மறக்கவில்லை என்று சொல்லி, மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அடுத்த வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், இதோ நான் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் கண்முன் இருக்கிறது என்று சொல்லி சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை என்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன். I have Tran அப்படின்னு சொல்லி நம்ம மொழிபெயர்க்கலாம். ஆனால் ஆங்கில வேதத்தில் என்கிரேவ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்ன செய்கிறார்? நம்மை உள்ளங்கைகளில் பொறித்து வைத்திருக்கிறவராய் இருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்கிற காரியம், நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி சொல்கிறார். நான் வேதத்திலிருந்து ரெண்டு சம்பவங்களை உங்களுக்கு நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். முதலாவது சம்பவம் என்ன என்று சொல்லி பார்த்தோம் என்றால், ஆகாரனுடைய வாழ்க்கை வரலாறு. ஆகாரனுடைய வாழ்க்கை வரலாறு. ஆகார் ஆதி ஆகார் யார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் பார்த்தோம் என்றால், ஆபிரகாம் என்ன செய்கிறார்? எகிப்துக்கு போகிறார். எகிப்துக்கு போகும்போது என்ன பண்ணுகிறது? எகிப்துடைய ராஜா என்ன செய்வார்? ஆபிரகாமுடைய மனைவியை, ஆபிரகாமை கொண்டு விட்டு ஆபிரகாமுடைய மனைவியை திருமணம் செய்து கொள்வார் என்று சொல்லி பயந்து ஆபிரகாம் என்ன பண்ணுகிறார்? சாராளை என்ன பண்ணுகிறார்? தன்னுடைய சகோதரி என்று சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? எகிப்தின் ராஜாவை வாதையினால வதைக்கும் போது ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அந்த இடத்துல அவன் அதை உணர்ந்தவனா என்ன செய்கிறான்? நீ ஏன் இப்படி பொய் சொன்னா, உன்னுடைய மனைவி என்று சொல்லி நீ எங்களை சொல்லியிருக்கலாமே என்று சொல்லி சொல்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்பொழுது ஆபிரகாமுக்கு என்ன பண்ணுகிறார்? அந்த எகிப்தின் ராஜா பார்வோன் என்ன செய்கிறார்? தனக்கு உண்டான எல்லாவற்றையும் என்ன பண்ணுகிறார்? கொடுத்து ஆபிரகாமை ஆசீர்வதித்து ஆபிரகாமை அனுப்பிவிடுகிறார். அவர்களோடு கூட என்ன பண்ணுகிறார்? ஒரு ஒரு பெண்ணையும் என்ன பண்ணுகிறார்? வேலையாளாய் வைக்கிறார். சில வேத அறிஞர்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறார் என்று சொல்லி பார்த்தோம் என்றால், அவள் அந்த ஆகார் என்பவள் யார் என்று சொல்லி பார்த்தோம் என்றால் அந்த பார்வோனுடைய மகள். இப்பேற்பட்ட தேவனுடைய மனுஷனுடைய வீட்டில் என் மகள் ஒரு வேலைக்காரியா இருக்கட்டும் என்று சொல்லி அனுப்பப்பட்டாள் என்று சொல்லி வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஆகார் என்ன பண்ணுகிறாள்? ஆபிரகாமுடைய வீட்டில வேலை வேலையாளாய் இருக்கிற போது என்ன செய்கிறார்? சாராளுக்கு பிள்ளை பெறாமல் போகும்போது சாராள் என்ன செய்கிறாள்? ஆகாரை ஆபிரகாமிடத்தில் சொல்கிறாள், என்ன என்னுக்கு பிள்ளை பெறல, அதனால என்ன பண்ணுங்க, ஆபிரகாம் சாராளை ஆகாரை நீங்கள் என்ன பண்ணுங்க, அவள் மூலமாய் எனக்கு பிள்ளை பெற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. அப் அந்த வண்ணமா என்ன பண்ணுகிறது? பிள்ளையும் பெறுது. ஆனால் காலங்கள் செல்லும் போது என்ன ஆகிறது என்று சொல்லி பார்த்தோம் என்றால், சாராளுக்கும் பிள்ளை பெறும்போது ஆகார் என்ன பண்ணுகிறாள்? சாராள் சாராளுக்கும் ஆகாருக்கும் ஒரு ஒரு முரண்பாடு ஏற்படும் போது ஆகாரை என்ன பண்ணுகிறாள்? சாராள் என்ன பண்ண, நீ இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆகார் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி பார்த்தோம் என்றால் ரிவார்டட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்னது? ரிவார்டட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போது இப்பேற்பட்ட சூழ்நிலை ஆகார் அனுப்பப்படுகிறார். பிள்ளையோடு என்ன பண்ணுகிறார்? வேதத்தில் நாம் பார்க்கிறோம், ஆபிரகாம் என்ன செய்கிறார்? ஒரு துருத்தியில தண்ணியும் அப்பத்தையும் கொடுத்து என்ன பண்ணுகிறார்? ஆகாரை அனுப்பிவிடுகிறார். அவர்கள் பாலைவனத்தில் சென்று கொண்டிருக்கிற வேளையில தண்ணீர் முடிந்து போகிறது. தண்ணீர் முடிந்து போகிற வேளையில பிள்ளை சாக போகிறான் என்பதை அவள் அறிந்தவளா என்ன பண்ணுகிறாள்? தண்ணீர் இல்லை, என் பிள்ளை என்ன பண்ண போகிறான், சாக போகிறாள் சாக போகிறான் என்று சொல்லி என்ன பண்ணுகிறாள்? ஒரு தூரத்துல போய் நின்று அவள் என்ன பண்ணுகிறாள்? அவன் பிள்ளை சாகுவதை பார்க்க முடியாமல் அவள் கலங்கி போய் நிற்கிறாள். தன்னுடைய கணவனாகிய ஆபிரகாம் அவனை மறக்க மாட்டாள் என்று சொல்லி நின்றாள். ஆனால் அவனும் என்ன பண்ணா? மறந்து விட்டான். சாராள் தான் என்ன பண்ணா? சாராளும் தன்னை மறக்க மாட்டோம் என்று சொல்லி அவள் ஆகார் யோசித்திருப்பாள். அவளும் என்ன பண்ணாள்? மறந்து அனுப்பி விடுகிறாள். இப்போ எல்லோராலும் மறக்கப்பட்டவளாய், எல்லோராலும் தள்ளப்பட்டவளாய் அவர் என்ன பண்ணுகிறார்? பாலைவனத்துல தன் பிள்ளை தாகத்தினால மரிப்பதை அவள் பார்க்கிற சூழ்நிலையில அவள் இருக்கும்போது அங்க நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பதினஞ்சாவது வசனத்தில் நான் படிக்கிறேன். துருத்திலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினாலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்போது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் தூர துருத்தியிலே தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்து வில்வித்தையை வல்லவனாயினான். அவன் வில்வித்தையில் வல்லவனாய் ஆனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போது அந்த இடத்துல அவள் மறக்கப்பட்டார், நமக்கு யாருமே இல்லை, நாம் மரித்து போக போகிறோம் என்று சொல்லும்போது மறவாத ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? அவளை நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். பார்க்கிறது மாத்திரமல்ல, அவ அவனுடைய பிள்ளையை ஆசீர்வதித்து அந்த பிள்ளை என்ன பண்ணுவான்? அவன் வளர்ந்து வல்லவனாவான் என்று சொல்லி சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆகாருடைய வாழ்க்கையில அவனுடைய கணவன் அவளை மறந்து போனார். தன்னுடைய எஜமான் என்ன பண்றது, எஜமாட்டி என்ன பண்ண, அவளும் என்ன செய்தார்? மறந்து போனார். எல்லோரும் மறந்து போன சூழ்நிலையில வனாந்திரத்துல அவள் இருக்கும்போது அவளை மறவாத ஒருவர் யாரு? ஆண்டவராகிய ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்ணுகிறார்? அவளை மறக்காமல் என்ன பண்ணுகிறார்? அவளை கண்ணோக்கி பார்க்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். பிள்ளைக்கு ஜீவனை கொடுத்தது மாத்திரம் அல்ல, அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு தண்ணீர் எங்கு இருப்பது என்பதை அவர்களுக்கு காண்பித்து அவளுக்கு என்ன பண்றார்? அந்த பிள்ளையை காப்பாற்றுகிறார். அவள் ஆண்டவருக்கு வைக்கிற பேர் என்ன? என்னை காண்கின்ற தேவன். என்னை யாருமே பார்க்கல, என்னுடைய சூழ்நிலை யாருமே பார்க்கல, நான் துவண்டு போயிருக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன், என்னை எல்லோரும் மறந்து போனார்கள் என்று சொல்லி சொல்லும்போது தன்னுடைய பிள்ளையை அவள் என்ன பண்ணா, இனிமேல் என் பிள்ளையை நான் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி மறந்து போனாலும், நாம் இன்றைக்கு ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினஞ்சுல படித்த வண்ணமாய் பிள்ளையானவள் என்ன பண்ணாலும் மறந்தாலும் என்ன பண்ண பிள்ளையானவள் தாயானவள் தன்னுடைய பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு சொல்கிற ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. ஆனால் ம ஆண்டவர் மறவாதவராய் எல்லோரையும் பார்க்கிறவராய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அடுத்த ஒரு சம்பவத்தை நாம் பார்த்தோம் என்றால் மார்க் நான்காவது அதிகாரம் முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பது வசனங்களை நாம் பார்க்கிறோம். அந்த இந்த அதிகாரம் அநேகருக்கு தெரிந்த ஒரு பகுதிதான். இயேசு கிறிஸ்து என்ன பண்றார்? படகுல செல்கிறார். படகுல செல்லும் போது என்ன ஆகிறது? அவர் தலகாணியை வைத்து என்ன பண்ணுகிறார்? அவர் தூங்குகிறவராய் இருக்கிறார். அப்போது அந்த படகுல காற்றும் கடலும் என்ன பண்ணும்போது அலகழிக்கும் போது இயேசு கிறிஸ்துவுடைய இருந்த சீஷர்கள் அவர்கள் என்ன பண்றாங்க? பயந்து, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையான்னு சொல்லி கலங்குகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அல்லது ஆண்டவரே நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்பதை நீர் மறந்துட்டீங்களா, மறந்து தூங்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வேளை அவர்கள் யோசித்து இருக்கலாம். ஆண்டவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி சொல்கிறார், அற்ப உங்களுடைய விசுவாசம் எங்கே என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சோர்வுகள் என்ன பண்ண முடியும், நம்மளுடைய ஸ்டார்ம்ஸ் என்ன பண்ண, நம்மளுடைய புயல்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரா, ஆண்டவர் என்னோடு கூட தான் இருக்கிறாரா, எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கின்ற வேலைகளை தான் என்ன பண்ணும்போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும். ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும். நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேன், நான் அடுத்தமா என்ன என்ன காரியங்களை செய்ய போகிறேன், எனக்கு தெரியலையே என்று சொல்லி கலங்கி இருக்கிற வேலையில் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை, நான் என்ன பண்ண, என்னுடைய உள்ளங்கைகளில் நான் உன்னை வரைந்து இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களில் நம்மை சுற்றிலும் சோர்வு, நம்மை சுற்றிலும் பலவிதமான அழுத்தங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாம் வரும்போது அநேக நேரங்கள் நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் நம்மை மறந்தார் என்று சொல்லி. ஆண்டவர் சொல்ல, இல்லை நான் மறக்கல, நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன், நான் எல்லா காரியங்களையும் கைக்கூடி வர செய்வேன், எல்லாவற்றையும் நான் உனக்கு வாய்க்க செய்வேன், இந்த கஷ்டமான சூழ்நிலைகளில நீ கடந்து செல்வதற்கு நான் உதவி செய்வேன் என்று சொல்லி சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது ஆகாருடைய வாழ்க்கையில எல்லோரும் மறந்த போதும் ஆண்டவர் என்ன பண்ண, அவளை மறக்கவில்லை. தன்னுடைய அவளுடைய பிள்ளையை காப்பாற்றி பிள்ளையை ஆசீர்வதித்தால் ஆண்டவர் அவளுக்கு கொடுத்த பெயர் என்ன? என்னை காண்கின்ற தேவன். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துனோடு கூட அநேக அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாவற்றையும் பார்த்த சீஷர்கள் தான் என்ன பண்ணாங்க, ஆண்டவர் என்னை ம தங்களை மறந்து விட்டார் என்று சொல்லி அழுது புலம்பும் போது ஆண்டவர் என்ன செய்கிறார்? இல்லை, காற்றையும் கடலையும் கடலையும் அதட்டி என்ன சொல்கிறார், அவர்களை அவர்களை காப்பாற்றுகிறவராக இருக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். நீங்கள் அநேக நேரங்களில் ஒரு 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 கவிதை மாதிரி ஒரு ஃபுட் பிரிண்ட்ஸ் என்கின்ற ஒரு கவிதையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த அது அது அந்த அந்த வார்த்தைகள் ரொம்ப இதுவாக இருக்கும். அது ஒரு கற்பனையான ஒரு விஷயம்தான். பட் ஆனால் அதில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. நான் அதை உங்கள் மத்தியில் சொல்ல விரும்புகிறேன்.
ஆண்டவரும் ஒரு மனிதன் என்ன செய்து கொண்டிருந்தாங்களாம், கடலில் கடல் பகுதியில் நடந்து கொண்டு கடலோரத்தில் நடந்து கொண்டிருந்தார்களாம். அப்போது நான்கு பா நான்கு விதமான நான்கு பாதப்படிகள் என்ன பண்ணுச்சா இருந்துச்சான். சரி, அப்படியே அவங்க போயிட்டே இருக்கும்போது என்னாச்சான், அப்படியே போயிட்டே இருக்கும்போது அந்த மனுஷன் பார்த்துட்டே இருக்கிறானா, ஆண்டவர் ரெண்டு ரெண்டு பேர் நடக்கிற மாதிரி அந்த பாத படிகள் என்ன பண்ணுது இருக்குதே அவன் பார்க்கிறான். அவன் போய்கொண்டே இருக்கும்போது என்ன ஆகுது, திடீர்னு ஒரு காற்று, ஒரு ஒரு விதமான கஷ்டமான சூழ்நிலை வரும்போது அங்கே என்ன பண்ணுகிறது, ஒரு மனுஷன் நடக்கிற மாத்திரமாக தான் இருக்குதான், இன்னொருடைய மனிதனுடைய பாதங்கள் அங்கு இல்லாததை அவன் காண்கிறவனாய் இருக்கிறான். இப்பேற்பட்ட சூழ்நிலையில அவன் ஆண்டவரை நோக்கி கேட்கிறான், ஆண்டவரே, என்னுடைய எல்லா விதமான சந்தோஷமான சூழ்நிலைகள், எல்லா விதமான க காரியங்களில் நீங்கள் என் கூடவே வந்து வந்தீங்க, நான் உங்களுடைய காலடிகளையும் நான் என்ன பண்ண பார்த்தேன். ஆனால் இந்த கஷ்டமான சூழ்நிலைகளில் நான் ரெண்டு ஒரே ஒரு மனிதனுடைய காலடிகளை தானே பார்க்கிறேன், உங்களுடைய காலடிகள் இல்லையே அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் சொன்னாராம், நீ பார்ப்பது என்னுடைய காலடிகள் மகனே, இப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில நான் என்ன பண்ணுகிறேன், உன்னை நான் சுமந்து செல்லுகிறேன், அதனால நான் உன்னை மறக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லாராம். அப்போது ஆண்டவர் அநேக நேரங்களில் நாம் மறந்து விட்டார் என்று சொல்கிற வேலைகள் ஆண்டவர் சொல்ல, இல்லை, நான் உன்னை மறக்கவில்லை. அது சங்கீதக்காரன் அருமையாக சொல்கிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதுல அவர் சொல்கிறார், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கே இருக்கிறீர், நான் வானத்திற்கு உயர ஏறினாலும் நீர் அங்கேயும் நீர் இருக்கிறீர் என்று சொல்லி சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிற ஒரு காரியம் என்ன, நான் உன்னை மறப்பதில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்கள் கடந்து சென்றாலும் ஆண்டவர் உங்களை மறவாதவரா மறவாத ஆண்டவர் உங்களை உங்களை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவிக்கிறவராயிருக்கிறார். அதை கடந்து செல்ல உங்களுக்கு தேவையான பலனை தருகிறவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை மறவாமல் எங்களை நினைக்கிற தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவர் எங்களை மறந்தார் என்று சொல்லுகின்ற வேளைகள் இருந்தாலும் ஆண்டவரே, நீர் அவர்களோடு கூட இடைப்படும்படியாகவும் ஆண்டவரே, நீர் அவர்களை மறக்கவில்லை என்பதை நீர் உணர்ந்தபடியாகவும் ஆண்டவரே, அவர்களை உணர்த்தும்படியாக இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.